Bigg Boss nine ரொம்பவே கிராண்டா நேத்து லான்ச் ஆயிடுச்சுங்க. இதுல மொத பூசணிக்காவா உடைச்சது நம்ம திவாகரை தான். உள்ள போய் எல்லாக்கிட்டையும் நான் டாக்டர், நான் டாக்டர் திவாகர், டாக்டர் திவாகர் அப்படின்னு ரொம்பவே பெருமையா இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு இருந்தாரு. எல்லாருக்குமே அவர் டாக்டர் அப்படின்றது நேத்து தான் தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நைட்டு ரூம்மேட்ஸ் எல்லாம் உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது கெமி, திவாகர் எல்லாம் ஒரு காமன் டாக்டரோட டெர்மினாலஜி பத்தி பேசிட்டு இருக்காங்க. பேசிட்டு இருக்கும்போது கெமியை அசிங்கப்படுத்துற மாதிரி, இதெல்லாம் உனக்கு புரியாதுமா, நான் டாக்டர் படிச்சிருக்கேன், எனக்கு புரியும், உனக்கெல்லாம் சொன்னாலும் புரியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. அதை ரொம்பவே இன்சல்ட்டிங்கா எடுத்துக்கிட்டாங்க கெமி. ஏங்க தெரியாதுன்னு சொல்லுங்க, அதை விட்டுட்டு எதுக்கு புரியாதுன்னு சொல்றீங்க? நானா எழுத படிக்க தெரியாதா? நான் படிக்கலையா? அது எப்படி புரியாம ஒருத்தவங்களுக்கு போகும்? அந்த அளவுக்கு கூடமா எனக்கு நாலேஜ் கிடையாது, எனக்கு தெரியாதுன்னு சொல்லுங்க, நான் சர்ச் பண்ணி பார்த்து அதை படிச்சேன்னா எனக்கு அது புரியாதா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு திவாகர், ஐயா அதெல்லாம் உனக்கு புரியாதுமா, எக்ஸ்பிளைன் பண்ணாலும் புரியாது, நீ எதுக்கு தேவையில்லாம பேசின்னு இருக்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஆக்சுவலா இந்த டோன் கொஞ்சம் இன்சல்ட்டிங்காக தான் இருக்கும். ஏன்னா ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க ஏன் நான் படிச்சிருக்கேங்க, எனக்கு கண்டிப்பா புரியுங்க, தெரியாதுன்னு சொல்லுங்க அப்படின்னு ரொம்பவே ஜென்யூனா பேசும்போது அந்த இடத்துல சரி ஓகேம்மா நான் தெரியாம சொல்லிட்டேன் அப்படின்னு விட்டுருக்கலாம். பட் அவரும் விடலை. இது ஒரு சின்ன விஷயம் தான், ஆனா பிக் பாஸ்ல சின்ன விஷயத்த எவ்வளவு பெருசா பேசுவாங்க அப்படின்னு நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்த சின்ன விஷயத்துக்கு கூட்டம் கூடியாச்சு. நடுவுல பிரவீன் காந்தியும் உள்ள வந்து சப்போர்ட் பண்ணி கெமிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறாரு. விஜே பார்வதியும் கெமிக்கு தான் சப்போர்ட் பண்ணி பேசுறாங்க. இது திவாகர், ஏங்க உங்க யாருக்குமே புரியாது, உங்க யாருக்குமே அறிவில்லை அப்படின்ற மாதிரி சிம்பிளா சொல்லிட்டு அங்கிருந்து எழுந்து கிளம்பிட்டாரு. தர்பூசணி திவாகர் உள்ள போய் முதல் நாளே அவரோட வேலையா ஆரம்பிச்சிட்டாரு. சின்ன சின்ன விஷயத்த எவ்வளவு பெருசாக்கலாம் அப்படின்னு அவர்கிட்ட கத்துக்கலாம்னு நினைக்கிறேன். கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு ஷோல கூட வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாரு. அதுல எவ்வளோ டம்மா எவ்வளோ முட்டாள்தனமா பேசியிருந்தாரு அப்படின்றதும் எல்லாருக்குமே தெரியும். அப்ப கண்டிப்பா பிக் பாஸ்ல அவரோட கண்டென்ட் நிறைய இருக்கும் அப்படின்றத எதிர்பார்க்கலாம். வாட்டர்மெலான் ஸ்டாரை பத்தி உங்க கருத்துக்களை காமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.